ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். வால்மீகரும் ஆழ்வாரும். திவ்ய பிரபந்த உரையாசிரியர்கள் வடமொழி வால்மீகி இராமாயண கருத்துக்கள் ஆழ்வார் பாடல்களின் கருத்துக்களோடு பெரிதும் ஒப்புமைப்பட்டிருப்பதை உணர்ந்தனர். இராமாயணத்தை சரணாகதி சாஸ்திரம் என்று கண்டனர். ஆழ்வாருடைய நெறியும் சரணாகதி தத்துவமாய் இருப்பதை உணர்ந்தனர். திருவாய்மொழியை தீர்க்க சரணாகதி ஆச்சாரிய ஹிருதயம் நூற்பா இருநூற்றி பத்து என்று கொண்டாடினர். இராமாயணமும் திருவாய்மொழியும் வைணவ சமயத்தை போற்றி காக்கும் இரு மதில்களாக கருதப்பட்டன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமா ராமபத்ரா ரவிவம்ச ராகவா.